காட்டு யானைகளை விரட்டும் வேலை திட்டத்தை வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர். அம்பாறை மாவட்டம் நாவிதன்வெளி பிரதேச செயலகத்திற்கு உட்பட்ட சொரிக்கல் முனை பகுதியை அண்டிய நாணல் காட்டுப்பகுதியில் நிலை கொண்டு அருகிலுள்ள கிராமங்களை தாக்கிய சுமார் நாற்பது யானைகளை நேற்று மாலை காட்டுக்குள் விரட்டும் நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. இப்பகுதிகளில் உள்ள பொதுமக்களால் குடியிருப்பை அண்மித்த வயல் பகுதிகளில் கடந்த சில நாட்களாக காட்டு யானைகளின் நடமாட்டம் அதிகரித்து காணப்படுவதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள உத்தியோகத்தர்களுக்கு முறைப்பாடு வழங்கப்பட்டிருந்தது. இதற்கமைய செயற்பட்ட வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்கள அதிகாரிகள் மேற்குறித்த பிரதேச வயல்வெளி பகுதியில் தொடர்ச்சியாக காணப்பட்ட காட்டு யானைகளை சம்மாந்துறை அம்பாறை வனப்பிரதேசத்தை நோக்கி விரட்டியுள்ளனர். தற்போது நெல் விதைப்பு பருவகாலம் என்பதால் இப்பகுதிகளில் உள்ள அனைத்து காட்டு யானைகளையும் அருகிலுள்ள காடுகளுக்குள் விரட்டும் பணிகளை தொடர்ந்தும் வனஜீவராசிகள் திணைக்கள அதிகாரிகள் முன்னெடுத்து வருகின்றனர்.